இனிகோவின் இயேசு சபை என்ற கனவு சிறிது சிறிதாக நனவாகிக் கொண்டிருந்த சமயம், இந்த பெயரை மாற்ற மாட்டேன், இதற்கு எந்த விதமான எதிர்ப்பு வந்தாலும் மேற்கொள்வேன் என்ற உறுதியான மனநிலையில் இருந்தார் Inigo. இவரும் ஃபேபர், லைனஸ் ஆகிய மூவரும் ரோமை நகர் நோக்கி பயணிக்கின்றார்கள். அந்த சமயம் இனிகோவுக்கு மட்டும் உள்ளூர கிடைத்த ஒரு அனுபவம் வருங்காலத்தில் இயேசு சபைக்கு அடித்தளமாகும் என்றும், மேலும் தனது ஆன்மீக வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் காரணியாகும் என்றும் உணர்ந்தார். சியன்னா நகருக்கும் ரோமைக்கும் மத்தியில், ரோமைக்கு இங்கிருந்து இன்னும் 16.5 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில்தான் மிக முக்கியமானதாக கருதப்படும் இந்த அனுபவம் லாஸ்டோட்டாவில் கிடைத்தது. அந்த அனுபவம் இதுதான். ரோமை நகரில் இந்த குழுமத்திற்கு பல விதமான இன்னல்கள் மத்தியில் இறைவனின் சிறப்பான பராமரிப்பும் பாதுகாப்பும் கிடைக்கும். நான் உன்னோடு இருப்பேன் என்ற குரல் உள்ளூர கேட்டதாக உணர்ந்தார் Inigo. இந்த சூழலில் ஒரு உச்ச கட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். Inigo தனது குரு பட்டத்திற்கு பிறகு மேலும் தன்னை தயாரித்துக் கொள்வதற்காக ஓராண்டுக்கும் மேலாக முதல் பலி நிறைவேற்ற காத்திருந்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் Inigo அன்னை மரியிடம் தன்னை தன் மகனுக்கு அருகில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று மன்றாடினார். இந்த நீண்டகால நப்பாசை இனிகோவுக்கு இந்த லாஸ்டோட்டா ஆலயத்தில் மன்றாடும் போது நிறைவேறிவிட்டது. இந்த நேரம் இறைவனின் அளப்பற்கரிய ஆறுதலால் நிரப்பப்பட்டவராக ஆனார். இறை தந்தை சிலுவை மரத்தை தோளில் தாங்கிய தம் திருமைந்தன் இயேசுவுடன் நெருக்கமாக தன்னை ஐக்கியப்படுத்திவிட்டார். அதே இறை தந்தை திரியேக தேவனுக்கென்று Inigo தனது சேவையை அர்ப்பணிக்குமாறு தனது விருப்பத்தை தெரிவித்தார். இதன் மூலம் Inigo கிறிஸ்துவுக்கு அருகில் நிறுத்தப்பட்ட நிலையில் இவர்களுடன் ஐக்கியமாகவும் இவர்களுக்கு தனது ஊழியம் யாவற்றையும் அர்ப்பணிக்கவும் அழைப்பு பெற்றார். இதற்கு தேவையான அனைத்து பராமரிப்பும் அவருக்கும் அவரை சேர்ந்தவர்களுக்கும் வேதனை சோதனைகளின் மத்தியில் அருளப்பட்டது. பாரிஸில் இன்னும் மாணவரின் உலகிலிருந்த Inigo, Faber, Lainez, Bobadilla, Simon Rodriguez, Francis Xavier 1534ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 15ஆம் நாள் அன்னையின் விண்ணேற்பு திருநாள் அன்று மோன்மார்த்தர் என்ற இடத்திலிருந்த மரியன்னையின் சிற்றாலயத்தில் ஃபேபர் திருப்பலி நிறைவேற்றி நற்கருணை வழங்கும் முன் மற்றவர்கள் பக்கம் திரும்பி திவ்ய நற்கருணையை தனது கைகளில் ஏந்தி காட்டிக் கொண்டிருக்க அவர்கள் தங்கள் முதல் அர்ப்பணத்தை செலுத்தினர். Inigo தானாக தனக்கென்று தயாரித்த ஜெபமாலையை எப்போதும் பத்திரமாய் வைத்திருந்து ஜெபிப்பது வழக்கம். ஒரு கயிற்றில் ஜெபமாலை மணிகளை கட்டி வைத்துக் கொண்டார். இரவில் அந்த ஜெபமாலையை தலையணைக்கு அடியில் வைத்து தூங்குவார். Inigo அன்னை மரியிடம் நடந்து கொண்ட முறையை மிக முக்கியமாக அவரது ஆன்மீக பயிற்சிகளில் தெளிவாக பார்க்க முடிகிறது. இப்பயிற்சிகள் 30 நாள் நீடிக்கக்கூடியது. இதில் 2 மிக முக்கியமான தியான முயற்சிகளில் பாவி மரியன்னையின் சிறப்பான உதவியை கேட்டு மன்றாட கற்பிக்கின்றார். ஒன்று, முதல் வாரத்தில் 3 வகை பாவங்களுக்கு பிறகு நானே செய்த பாவங்கள் பற்றிய தியான முயற்சி. இறுதியில் மூவகையான உள்ளம் கலந்துரையாடல் செய்ய பணிக்கின்றார். முதல் கலந்துரையாடல், நம் மாட்சிமை நிறைந்த ஆண்டவளோடு உரையாட வேண்டும். அவள் தம் மைந்தரும் ஆண்டவருமான இயேசுவினிடத்தில் கீழ்காணும் 3 வரங்களையும் பெற்றுத் தருமாறு கேட்க வேண்டும். முதல் வரம், என் பாவங்கள் பற்றிய ஆழ்ந்த அறிவும் அவை மேல் வெறுப்புணர்வும் அடைய. இரண்டாவது, என் செயல்களின் ஒழுங்கீனத்தை உணர்தல். இத்தகைய ஒழுங்கற்ற செயல்களை வெறுத்து என் வாழ்வை திருத்தி ஒழுங்குபடுத்துதல். மூன்றாவது, உலகத்தை பற்றிய அறிவு. இந்த அறிவின் பயனாக நான் உலகை வெறுத்து உலகிய நோக்குடைய பயனற்ற காரியங்களை என்னிடமிருந்து அகற்றுதல். இதே போன்று ஆன்மீக பயிற்சிகளில் மிக முக்கியமானதாக கருதப்படும் இரண்டாவது வாரத்தின் பயிற்சிகளில் இரு விருது கொடிகள் என்ற தலைப்பில் சாத்தான் இவ்வாறு எண்ணற்ற பேய்களை தன்முன் திரட்டுகின்றான். உலகின் எல்லா பாகங்களுக்கும் அனுப்புகின்றான். மக்களை கண்ணிகளில் சிக்க வைத்து நரக பாதாளத்திற்கு கொண்டு போகும் திட்டம் இது. இப்பொருளை பற்றி தியானித்த பின் 3 உள்ளம் கலந்துரையாடல் தருகின்றார். முதலாவது, நம் ஆண்டவளோடு மனம் விட்டு அளவளாவ வேண்டும். கிறிஸ்து என்னை தம்முடைய விருது கொடியின் கீழ் ஏற்றுக்கொள்ளும்படியான வரத்தை ஆண்டவராகிய தன் மகனிடம் அவள் பெற்று தருமாறு கேட்க வேண்டும். முன் சொன்ன 2 தியான பொருட்களுக்கு மட்டும் 3 கலந்துரையாடல்கள் உள்ளன. இது தியான பொருட்களுக்கு Inigo தரும் மாபெரும் முக்கியத்துவத்தை குறிக்கின்றது. இங்கேயும் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மன்ரேசாவில் உபவாசமாக இருந்து 30 நாட்கள் தியானத்தில் கழித்து அதை அன்னை மரியின் துணை கொண்டு எழுத்து வடிவில் நமக்கு தந்துள்ள ஆன்மீக முயற்சிகளை பொது நிலையினராக இருக்கும் போதே அடுத்த அடுத்த தலைமுறையினர் பயன் பெற வேண்டி கொடுத்தது. Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.